அடியே அப்பா எம்மா அடியே மனம் நில்லு நினைக்காதடி, கொடியே என்னை கண்டு நீ சொக்காதடி, தாப்பால போடாம கேப்பார கேளாம கூப்பாடு போடாதடி. ஏ அடியே மனம் நில்லு நினைக்காதடி, வெட்கம் என்னடி துக்கம் என்னடி, உத்தரவ சொன்ன பின்பு தப்பு என்னடி, ஆஹா முத்தம் என்னடி முத்து பெண்ணடி, மொட்டவில் கை என்ன வந்து கட்டி கொள்ளடி, வெட்கம் என்னடி துக்கம் என்னடி, உத்தரவு சொன்ன பின்பு தப்பு என்னடி, ஆஹா முத்தம் என்னடி முத்து பெண்ணடி, மொட்டவில்க வந்த பின்பு கட்டி கொள்ளடி, மனம் கேட்காத கேள்வி எல்லாம் கேட்கிறியே, பார்க்காத பார்வையெல்லாம் பார்க்கிறியே, மனம் கேட்காத கேள்வி எல்லாம் கேட்கிறியே, பார்க்காத பார்வையெல்லாம் பார்க்கிறியே, காலம் கிடக்குது கட்டழகு கரையுது, காத்த கிடக்குறேன் கையை கொஞ்சம் புடிடி. ஏ அடியே மனம் நில்லு நினைக்காதடி, அடி கொடியே என்னை கண்டு நீ சொக்காதடி. ஹை ஹையா ஹை ஹையா கட்டில் இருக்கு ஆஹா மெத்தை இருக்கு ஓஹோ, கட்டளைய கேட்ட பின்பு சொர்க்கம் இருக்கு, கிட்ட இருக்கு தட்டி நொறுக்கு, கட்டில் இருக்கு மெத்தை இருக்கு ஆஹா, கட்டளைய கேட்ட பின்பு சொர்க்கம் இருக்கு, கிட்ட இருக்கு தட்டி நொறுக்கு, தூங்காம நானும் காணும் சொப்பனமே, உனக்காக என் மேனி அர்ப்பணமே, சாஞ்சி கிடக்குற தோளை தட்டு அழுத்திக்க சோள கிளி என்னை சொக்க வச்சு புடிடி. ஏ அடியே மனம் நில்லு நினைக்காதடி, கொடியே என்னை கண்டு நீ சொக்காதடி, தாப்பால போடாம கேட்பார கேளாம் கூப்பாடு போடாதடி, அடியே என்னை கண்டு நீ சொக்காதடி. நானா.